எதிரி தொல்லையால் படாத பாடு படுறீங்களா? ஒரு பிஸ்னஸ் தொடங்கினா அதில் ஒரு எதிரி, இல்லை வீட்டிலேயே கூட சொந்தத்திலேயே கூட எதிரி, சண்டை சச்சரவு அதிகமாக படுறீங்களா? ஒரு நிம்மதியாக எதிர்த்து கூட கேட்க முடியாத நிலமையில இருக்கீங்களா? உங்களை ரொம்ப அடக்கி ஆண்டு பயம்படுத்துகிறாங்களா? அவங்கள நீங்கள் அடக்கி ஆளலாங்க. அவங்கள டோட்டலாக கூட முடிக்கலாம். என்ன சுவாமி முடிக்கிறத பற்றி பேசுகிறீங்க மாந்திரிகத்தில் இருந்துக்கிட்டுன்னு கேட்காதீங்க. ஒரு 10 குடும்பத்தை கெடுத்துட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? அவங்க பண்ண வினைக்கு நம்ம கர்மா மூலயமா நம்ம பதிலடி கொடுக்குறோம், சரிங்களா? எதிரி தொல்லையினால் இன்னொருத்தவங்க வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸு கிடையாது. இது உங்களோட வாழ்க்கை, நீங்கள் தான் வாழணும், சந்தோஷமாக வாழணும். இந்த பூமியில் எல்லாரும் வாழ போகிற வாழ்க்கை அவங்க உங்களோட, யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அப்படி கண்ட்ரோல் பண்ணி உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுறவங்களுக்கு மாந்திரிக முறையில் அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிடலாம். அதுக்கு அந்த தொல்லை பண்ணுறவங்களோட ஃபோட்டோ, அப்படி இல்லைன்னா அவங்களோட பேர் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேவைப்படும், சரிங்களா? உங்கள் ஃபோட்டோ தேவைப்படும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் 2 பேர் ஃபோட்டோ அனுப்புகிற மாதிரி இருக்கும். டோட்டலாக காலி பண்ணிடலாம். கால் பண்ணுங்கள், கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க.